ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Share Pazhagu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸ்ல ஒரு மூணு விஷயங்களை பார்க்க போறோம். ஒன்று வந்து Moodys GDP growth கொடுத்துருக்காங்க. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு இந்தியா எப்படி க்ரோ ஆகும்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்திருக்கு. ரெண்டாவது இன்ஃபிளேஷன் டேட்டா நேற்று அவுட் ஆயிருக்கு, டெலிகிராம் சேனலையும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பத்தின அப்டேட்டு. மூணாவது யூபிஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் வந்து நெக்ஸ்ட் மந்த் நடக்கிற மானிட்டரி பாலிசியில ரேட் கட் பண்ணுவாங்களா இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த மூணு விஷயங்களையும் மேக்ரோ எக்கனாமிக் அப்டேட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். மூடிஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ரேட்டிங் ஏஜென்சி, உங்களுக்கு தெரியும். இந்தியாவுடைய இந்த வருஷத்துக்கான GDP ஏழு பர்சன்டா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் ஆகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆகவும் GDP growth இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது மெயினா என்ன ரீசன் சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடைய ஸ்பெண்டிங் வந்து நம்மளது நல்லா இருக்கு, கவர்மெண்டோடைய கெப்பாக்ஸ் வந்து நல்லா இருக்கு. ரெண்டாவது ஹவுஸ் ஹோல்டு கன்சம்ஷன், நம்ம செலவு பண்றோம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெண்டிங் இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுடைய growth வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இது வந்து ரொம்ப பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன். ஜி டுவெண்ட்டி எக்கனாமிக்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் க்ரோவிங்கா இந்தியா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டும் பிரேசில் வந்து டூ பர்சன்ட் வந்து க்ரோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா எஃப்ஐ, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான மேக்ரோ எக்கனாமிக் இருக்கு அப்படின்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளோ வந்து கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை வச்சுன்னு ட்ரேட் பண்ணவா அப்படின்னு கேட்டால் கிடையாது, இன்வெஸ்டருக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு ஒரு லாங் டைம்ல ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன். ஸோ இன்ஃபிளேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் லோ வந்திருக்கு, பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் வந்து அக்டோபர்ல வந்திருக்கு. ஸோ இதோட கிராஃப் நம்ம செக் பண்ணலாம். Last month one point four four இருந்திருக்கு செப்டம்பர்ல, இப்போ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி லோ பண்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்த் நடக்கிற மானிட்டரி பாலிசியில ஒரு point two five percent repo rate கம்மி பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இப்போ அவங்க நியூட்ரல் ஸ்டான்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அப்படின்னா என்னன்னா டேட்டாஸை பேஸ் பண்ணி அவங்க வந்து ரேட்டை கட் பண்ணுவாங்க. ஸோ இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்த் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூணாவது யூபிஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, நம்மளுடைய growth, அதாவது நாமினல் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. இப்போ ரியல் ஜிடிபினா என்னன்னா இன்ஃபிளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணி வர GDP. நாமினல் ஜிடிபினா என்ன காஸ்ட் அப்படியே இருக்கும், இன்ஃபிளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணாம சொல்றது. ஸோ இந்த nominal G D P growth eight point five பர்சன்ட்ன்றது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் வந்து ஸ்லோவான ஒரு growth. So அதனால இருபத்தஞ்சு பிபிஎஸ், அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த்ல கட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இவங்க நெக்ஸ்ட் மந்த்னு சொல்ல ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா டிசம்பர் அப்படின்னா பிப்ரவரியில கூட கட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூணு தான் மேக்ரோ எக்கனாமிக் அப்டேட்டு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து நிஃப்டியோட சார்ட் பார்த்துடலாம். ஸோ நான் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்ல வச்சிருக்கேன் நிஃப்டியை. ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் லெவல்ல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட் புக்கிங்கு. இன்னைக்கு எஃப்ஐ கூட வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் பெருசா பண்ணல, மேபி ரீட்டைலர் கூட வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருக்கலாம்.
நாளைக்கு வந்து எப்படி ட்ரேட் ஆகும் அப்படின்ற லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. நாளைக்கு Bihar எலெக்ஷனுடைய result வந்திருக்கு. ஸோ டெம்பரவரி என்னன்னா மார்க்கெட்ல வந்து ஒரு வாலட்டிலிட்டி இருக்கும். நீங்க பை போனாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும், செல் போனாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். ஸோ நீங்க வந்து நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரேட் பண்ணாம இருக்கிறது தான் வந்து பெட்டர் ஆப்ஷன். டெக்னிக்கல்ஸ் பெருசா நாளைக்கு வந்து ஒர்க் ஆகாது, ஒரு வாலட்டில் மூவ் தான் வந்து மார்க்கெட்ல எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அதனால நாளைக்கு ஒரு நாளைக்கு ட்ரேட் பண்ணாம நாளைக்கு மார்க்கெட் செட்டில் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் தான் வந்ததுக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து செட்டில் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த லெவல்ல வந்து நமக்கு சப்போர்ட் எடுத்ததுன்னா ஒரு நல்ல லெவலா இருக்கும். இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இல்லைன்னா இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, ஸோ இங்க சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ அடுத்த ஹையர் லோ வந்து நம்ம இந்த இடத்துல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இந்த லெவல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரிசல்ட் எந்த மாதிரி வந்தாலும் இங்க வந்து பவுன்ஸ் பேக் ஆச்சு அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்விங்குக்கு எதனா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பார்க்கலாம். இல்ல இது பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னாலும் ஒரு ரீட்ரேஸ் ஆயிட்டு திருப்பி வந்து ஒரு புல்லிஷ் மூவ் கிடைக்குதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து இது பிரேக் அவுட் ஆனாலும் நியூஸ் செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாலட்டைல் கொடுத்துட்டு கூட மார்க்கெட் இப்படி இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால நாளைக்கு வந்து ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப கான்சியஸா இருக்கணும். அப்படின்னா நியூஸ்லாம் செட்டில் ஆயிட்டு ஒரு மூணு மூணே காலுக்கு அப்புறம் பாருங்க, இந்த இடத்துல எதனா வந்து ஒரு ரைஸ் கொடுத்தது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புல்லிஷ் மூவ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து குளோபல் மார்க்கெட் பார்த்துடலாம். ஸோ குளோபல் மார்க்கெட் கரண்டா வந்து பார்த்தீங்கன்னா டோஜோன்ஸ் ஃபியூச்சர் வந்து ஒரு பாயிண்ட் ஒன் டூல நெகட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. யூரோப்பியன் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவா தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதுவும் ஏசியன் மார்க்கெட் வந்து மோஸ்ட்லி பிளஸ்ல முடிஞ்சிருக்கு, தைவானும் இந்தோனேஷியாவும் தவிர. இப்போ கிஃப்ட் nifty வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாட்டா தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மார்க்கெட்ல ஒரு டைரக்ஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து எஃப்ஐடிஐ ஆக்டிவிட்டி பார்த்துடலாம். மூணாம் தேதி முன்னூத்தி எண்பத்தி மூணு கோடி தான் வந்து எஃப்ஐஐ செல் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டுக்கு அகைன் இது பாசிட்டிவ். நாளைக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு டைரக்ஷன் கிடைக்கும், இவங்களுடைய செல்லிங்கா பையிங்கான்றது நமக்கு தெரியும் மண்டேல இருந்து. அதே மாதிரி டிஐ வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. நாளைக்கு ட்ரேட் பண்றவங்களுக்கு நான் திருப்பி சொல்றேன், நாளைக்கு வாலட்டிலிட்டி கண்டிப்பா இருக்கும், ரிசல்ட்ஸ்ல அப்ஸ் அண்ட் மூவ் நடக்கும், ரெண்டு சைடுமே ஸ்டாப் லாஸ் ரன் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால இன்ட்ராடே பண்றவங்களாம் நாளைக்கு பண்ணாம இருக்கிறது தான் வந்து சேஃபான ஆப்ஷன். கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஈவென்ட் டேஸ்ல ட்ரேட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.